நாம் மந்தமாக இருப்பதற்கு, ஓட்டத்தை நிறுத்திக் கொள்வதற்கு, ஆர்வமா இல்லாதபடிக்கு முட்டுக்கட்டையாக இருப்பதற்கு உங்களையும் என்னையும் ரட்சிக்கல. நல்ல கரங்களை உயர்த்தி கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணுமா? நல்ல கரங்களை தட்டி கர்த்தரை மகிமைப்படுத்துவோம். நல்ல கரங்களை தட்டி மகிமைப்படுத்துவோம். Praise God. என்னைக்கு அவருடைய மகனா மாறினேனோ அவருடைய டிஎன்ஏ எனக்குள்ள இருக்குங்கிற மைண்ட் வேணும். ஸ்தோத்திரம். எங்க அப்பாவுடைய ஜீன் எனக்குள்ள இருந்தது. பாவியா வாழ்ந்தேன், பண்டாரமா வாழ்ந்தேன், பரதேசியா வாழ்ந்தேன், 1000 பேயை கும்பிட்டேன், 1000 சினிமாவை பார்த்தேன், 1000 கெட்ட காரியங்களை செய்தேன். ஆனால் என்னைக்கு அவருடைய மகனாய் மாறினோ அவருடைய ஜீன், அவருடைய வித்து எனக்குள் வந்தது. ஸ்தோத்திரம். எப்படி நான் ஆர்வம் இல்லாம நான் வாழ முடியும்? எப்படி நான் என்னை நானே ஸ்தோத்திரம் உண்டாவதாக தடையாக மாற்றிக்கொள்ள முடியும்? முட்டுக்கட்டையாக எனக்கு நானே எப்படி வாழ முடியும்? அவருடைய வித்து எனக்குள் இருக்கிறதே, அவருடைய ஜீன் எனக்குள் இருக்கிறதே, அவருடைய ஜீவன் எனக்குள் இருக்கிறதே, நான் எப்படி ஆர்வம் இழந்திருக்க முடியும்? முட்டுக்கட்டையா இருக்க முடியும்? ஸ்தோத்திரம். மந்தமாக இருக்க முடியும். ஜுரமா இருந்தாலும் உங்களை பார்த்தா மந்தமா தெரியக்கூடாது. ஆபரேஷன் பண்ணிட்டு வந்தாலும் சரி உங்களை பார்த்தா மந்தமா தெரியக்கூடாது. ஒரு அலையில சொல்லுங்க, நான் சொல்றேன் நல்லதானா? உங்களை கண்டே பிடிக்க கூடாது. ஆபரேஷன் பண்ணிட்டு வந்தாலும் கண்டே பிடிக்க கூடாது. அந்த முகத்துல கண்டுபிடிச்சிடக்கூடாது. பசியா இருந்தாலும் முகத்துல கண்டுபிடிச்சிடக்கூடாது. ஆர்வம் குறைந்து விடக்கூடாது. ஸ்தோத்திரம். மந்தமா தெரியக்கூடாது. ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. அல்லேலூயா. ஆகவே இந்த முட்டுக்கட்டை ஓட்டத்தை தடை செய்கிறது. ஆர்வம் இல்லாதபடி மாற்றுவதும் மந்தமாக்குவது, இப்படிப்பட்ட காரியங்கள் தான் தடையாக மனுஷனுடைய வாழ்க்கையில் இருக்கிறது. ஸ்தோத்திரம். இவையெல்லாம் மாற்றத்தான், நமக்கு ஒரு புது வாழ்க்கை கொடுக்கத்தான் கல்வாரி சிலுவையின் ரத்தத்தாலே பாவங்கள் கழுவப்பட்டு மீட்கப்பட்டு அவருடைய மகனாக மகளாக இருக்கிறோம். கரங்களை தட்டி கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணுமா?